வேளச்சேரி வீராங்கல் ஓடையில் தவறி விழுந்த கன்றுக்குட்டியை இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். சென்னை வேளச்சேரியில் உள்ள வீராங்கல் ஓடை வழியாக ஆதம்பாக்கம் ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் வெள்ள நீர் சென்னை வேளச்சேரியில் உள்ள வீராங்கல் ஓடை வழியாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு செல்கிறது. சுமார் இந்த ஓடை நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ஓடை ஐந்து மீட்டரிலிருந்து பனிரெண்டு மீட்டர் அகலமும் நான்கு மீட்டர் ஆழமும் கொண்டதாகும். இந்நிலையில் நேற்று இரவு வேளச்சேரி ரயில் நிலையம் அருகே இந்த கால்வாயில் கன்றுக்குட்டி ஒன்று தவறி விழுந்தது. இதை கண்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வேளச்சேரி தீயணைப்பு துறையினர் கன்றுக்குட்டியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கால்வாயில் இருந்த கழிவு நீருடன் சுமார் இரண்டு அடிக்கும் மேல் சேறு இருந்ததால் கன்றுக்குட்டியை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டது. சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் கயிறு மூலம் கன்றுக்குட்டியை தீயணைப்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். அப்பொழுது தீயணைப்பு வீரர் ஒருவரின் காலில் இருந்த காலணி சேற்றில் சிக்கிக் கொண்டதால் அதை மீட்பதற்கு அரை மணி நேரம் ஆனது. கடந்த ஆண்டு மாநகராட்சி மூலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஓடை சுத்தம் செய்யப்பட்ட நிலையில் இரண்டு அடிக்கு மேல் ஓடையில் சேறு இருப்பது குறிப்பிடத்தக்கது.